Hi viewers, welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தஞ்சு சென்ட் விவசாய நிலம், ஒரு அழகான பண்ணை வீட்டோட பேக் சைடு தெரியுது பாருங்கள். ஆர்சி பில்டிங் ரெண்டு பெட்ரூம் கொண்ட ஆர்சி பில்டிங்கோட அமைஞ்சிருக்கிற ஒரு அளவான பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விவசாய நிலத்தில் எண்பத்தஞ்சு சென்ட் ஒரு அடக்கமான பட்ஜெட்டில் வீட்டோட வேணும் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு கிணத்துக்கடவு ஏரியாவில், பொள்ளாச்சிக்கும் கிணத்துக்கடவு பொள்ளாச்சிக்கும் உங்களுக்கு இதுக்கு இடையில, கோயம்புத்தூருக்கு இடையில கிணத்துக்கடவு ஏரியாவில் வேணும். அதிகபட்சமாக வந்து கிணத்துக்கடவு ஏரியாங்க கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரு ஃபார்ம் ஹவுஸோட வேணும்னு கேட்டிருப்பீங்க. ஆர்சி பில்டிங்கோடய உங்களுக்கு கிடச்சிருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடச்சிருக்குது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு எண்பத்தஞ்சு சென்ட் வீடு எல்லா சௌகரியங்களோட வந்திருக்கு. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். ஓவராலாக நாலு பார்டருமே கவர் பண்ணியிருக்கோம். பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டேரெக்டாக வந்து பாருங்கள். வீட்டோட நிறைய பேர் நிறைய ப்ராப்பர்ட்டி கேட்குறீங்க. வீட்டோட எந்த ப்ராப்பர்ட்டியுமே கிடைக்கிறது அதிகபட்சமாக கிடைக்கிறது இல்லை. இப்போ நல்ல ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கரும் கூட கிடையாதுங்க. எண்பத்தஞ்சு சென்டில் ஒரு கரெக்டான பட்ஜெட்டில் வந்து அமைஞ்சிருக்குது. வந்து பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி வாங்கி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் வந்து இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இதே யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் அதுக்கே நல்ல ஒரு சூப்பர் சூப்பர் லேண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி லேண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி நம்ம போடக்கூடிய நல்ல ப்ராப்பர்ட்டி வந்து உங்களை வந்து வேகமாக சேரணும், உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி அசட் அமையணும். அதுக்காக வந்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. டேரெக்டாக வந்து இந்த ஒரு ஏக்கர் ஓகேனாலும் ஓகே தான், எண்பத்தஞ்சு சென்ட் ஓகேனாலும் வந்து பாருங்கள். அது போக உங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு ஏக்கர் தேவைப்படுது, ரெண்டு ஏக்கர் வீட்டோட தேவைப்படுதுனாலுமே நம்ம ஓம் சாய் சைடில் ப்ராஜெக்ட்ஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, வீடு வீடு வந்து அழகாக வந்து வாஸ்துக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எண்பத்தி அஞ்சு சென்ட்டு சமசதுரமாக வீடு வந்து கரெக்டாக கன்னி மூலையில் ப்ராப்பராக வந்து கன்னி மூலையில் ப்ராப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு கிழக்கு சரிவு காடுங்க. வீடு வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. நிறைய பேருக்கு வந்து வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருந்தால் கொஞ்சம் நல்லா அமைப்பு நல்லா இருக்குங்க வாங்கினாலும். அதே மாதிரி கன்னி மூலை வந்து வீடு சொல்லியாச்சு. ஜலமூலை என்ட்ரன்ஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு மொத்த காட்டுக்குமே வந்து என்ட்ரன்ஸ் ஜலமூலை. காடு வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. ஸோ வாஸ்துக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாதுங்க. உங்களுக்கு ஏரியா அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்துடலாம். கிணத்துக்கடவு தாமரைக்குளம்லேருந்து மேற்கு பகுதியில் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அழகான ப்ராப்பர்ட்டி, யாருமே மிஸ் பண்ணாதீங்க. வீட்டோட வந்து அதிகபட்சமாக கிடைக்காது. ப்ராப்பர்ட்டி வருங்க, பட் வீட்டோட அதிகபட்சமாக வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அதுவும் நல்ல வீட்டோட ஒரு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனு, ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங் ஒரு ரெண்டு கார் பார்க் பண்ணுற மாதிரி, ஒரு அஞ்சு பைக்ஸ் பார்க் பண்ணுற மாதிரி இந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கிடைக்காதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வீடு அந்தளவுக்கு ஒரு பெரிய வீடுன்னு பார்த்துக்கலாம். அது போக நீங்கள் லேபர் தங்க வைக்கிற மாதிரி இருந்தால் லேபர் ஹவுஸும் இருக்குது. ஒரு பத்துக்கு பதினாறு ஹவுஸ் வந்து பக்கத்துலேயே இந்த வீட்டை ஒட்டியே வந்து பார்த்துட்டிங்கன்னா மேற்கு பகுதியில் ஒட்டியே அமைஞ்சிருக்குது. ஸோ ரெண்டு வீடுங்க, ஒரு ஆர்சி பில்டிங்கு, ஒரு சின்ன வீடு வந்து ஒரு லேபர் தங்க வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன அடக்கமான பட்ஜெட்டில் ஒரு சின்ன லேண்டுக்கே வந்து கிடச்சிருக்குது. எவ்வளோ பெரிய லேண்டில் கூட இந்த மாதிரி வந்து வீடு வீடு ஒரு லேபர் ஹவுஸ் அதெல்லாம் கிடைக்காது. இந்த லேண்டில் வந்து இருக்குதுங்க. ஸோ யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம். பட்ஜெட் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாங்க. கேட்கும் விலை எழுபத்தஞ்சு லட்சம். ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்பத்தஞ்சு சென்ட்டு சமசரமான காடு, வீடு எல்லா செட்டப்போடையுமே உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நாங்கள் நல்ல ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் தர்றோம். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தாமரைக்குளம் கிணத்துக்கடவு கோயில் ஏரியா நிறைய அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பேசி கொடுத்துடலாம்.